ஏஜ் ஆகும்போது நிறைய சுருக்கங்கள் வரும். இந்த பாடி ஃபோல்டு அப்படின்னு சொல்லுவோம், ஃபோல்ட்ஸ், மடிப்புகள். அங்கே வந்து வேர்வை நிற்கிறதுனால கடையில் விற்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய அந்த படை மருந்துகள், அந்த லோஷன் இந்த லோஷன் போடும்போது சிலருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. அவங்கெல்லாம் poongaatru நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் டாக்டர் you are Dhanalakshmi, சருமநல மருத்துவ நிபுணர். இப்பொழுது நான் பேசப்போவது என்னவென்றால், வயது முதிரும் போது என்னென்ன மாற்றங்கள் தோலில், அதாவது சருமத்தில் வரக்கூடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் ஒரு நல்ல கான்செப்ட்னா குழந்தைங்களும் பெரியவர்களும் நல்ல சுடு தண்ணியில் குளிக்கணும் அப்படின்னு தான் நம்ம படிப்போம், சொல்லுவாங்க எல்லாருமே. பட் அந்த ரொம்ப சுடு தண்ணி அதிகமான சூடில் இருக்கும்போது அது வந்து நேச்சுரலாக இருக்கிற எண்ணெயை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடும். அப்போவும் ஸ்கின்னு கொஞ்சம் கஷ்டப்படும். அந்த ஸ்கின்னு கஷ்டப்படாமல் இருக்கணும்னா மிதமான சூட்டில் குளிச்சா போதும். ஏஜ் ஆகும்போது நிறைய சுருக்கங்கள் வரும். அப்போ நம்ம எது போட்டாலும் அந்த ஹீட்டோ அல்லது கோல்டோ எதுனாலும் வேகமாக உள்ளே இறங்கும். அதுவும் வந்து நம்ம தோலுக்குள்ளே இருக்கிற இந்த நர்வ்ஸ், அதாவது நரம்புகளை தூண்டும் போது நமக்கு வேண்டாத தொந்தரவுகள் வரும். அதாவது அரிக்கிறது, சில சமயம் எக்ஸிமாவே செட் ஆகும். ரொம்ப ஸ்ட்ராங்கான சோப்பு, ஸ்ட்ராங்காக சுடு தண்ணி போடும்போது அந்த எக்ஸிமா, கரப்பான்னு சொல்லுவோம், அதுவே வந்து அவங்களுக்கு ஆரம்பிக்க ஆரம்பிக்கும். அந்த சுடு ஏதாவது ஒரு இதெல்லாம் வந்து கல்பிரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இவங்க வந்து நம்ம தோலை கஷ்டப்படுற வேண்டாதவங்க. ஸ்ட்ராங்கான சோப்பு, கொதி கொதிக்க தண்ணி, அப்புறம் நிறைய நுர வர்ற சோப்பு, அதிகமாக சோப்பு யூஸ் பண்ணுறது, அதனால் நமக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. ஸோ நிறைய சோப்பு போடுறதுனால நம்ம வெள்ளையாக மாட்டோம். அந்த கிருமிகள் போகிறது நார்மலாக கழுவுனாலே போயிடும். கொஞ்சம் சோப்பு போட்டாலே அந்த போக வேண்டிய கிருமிகள் போயிடும். அதுக்கு மேலே நம்ம தேய்க்க வேண்டியதில்லை. அடுத்தது இந்த சோப்பு, தண்ணீர் இதெல்லாம் இது பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம இந்த பாடி ஃபோல்டு அப்படின்னு சொல்லுவோம், ஃபோல்ட்ஸ், மடிப்புகள். அங்கே வந்து வேர்வை நிற்கிறதுனால அவங்களுக்கு சீக்கிரமாக இரிட்டேஷன் வரும். ஃபஸ்ட்டு அந்த வேர்வையில் நிறைய சால்ட் இருக்குது, அந்த யூரியா, லாக்டிக் ஆசிட், இந்த மாதிரி நார்மலாக இருக்கிறது எல்லாமே இருக்குது, சோடியம் அதெல்லாமே இருக்குது. அதெல்லாமே வந்து ரொம்ப நேரம் ஸ்கின்ல இருந்தால் இரிட்டேட் ஆகும். ஸோ அப்போ அந்த வேர்வை ரொம்ப நேரம் விடாமல் எவ்வளோ சீக்கிரம் அதை துடைக்க முடியுமோ தொடச்சிட்டு, காற்று படுற மாதிரி கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்புறம் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சாதாரண பேபி பவுடர் கொஞ்சமாக போட்டால் இதமாக இருக்கும். கடையில் விற்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய அந்த படை மருந்துகள், அந்த லோஷன் இந்த லோஷன் போடும்போது நிறைய பெரியவங்களுக்கு அந்த தோல் தாங்காமல் வெந்து போய் வருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ரொம்ப நாள் வைத்தியம் பண்ணணும். குழந்தைக்கு அப்புறம் அடுத்த ஸ்கின் சென்சிட்டிவ்னு பார்த்தா இந்த வயதானவர்கள் ஸ்கின் தான். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கின்னில் திக்னஸும் குறையும். திக்னஸ் குறையிறனால அடியில் இருக்கிற அந்த கொலாஜன் அந்த மாதிரி லேயர்ஸ் இருக்கும். அந்த லேயர்ஸ் பார்க்கணும் இதில் கூட நமக்கு தெரியும். இதில் மேலே இருக்கிற ஸ்கின்னு எபிடெர்மிஸ், இதிலெல்லாம் அடுத்தடுத்த ஸ்கின் இருக்குது. இதில் இங்கே கொலாஜன் இந்த சப்க்யூட்டேனியஸ் டிஷ்யூலாம் இருக்கும். வயதாகும்போது இதெல்லாமே குறைஞ்சு மொத்த திக்னஸ் குறைஞ்சிரும். குறையும் போது என்ன ஆகும், நிறைய ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகும். அந்த ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆகிறதுனால அந்த கேப்பில் எல்லாமே நம்ம போடுற கெமிக்கல்ஸ், நம்ம எதெல்லாம் நமக்கு வேண்டாது போடுறோமோ அங்கெல்லாம் இறங்கும் போது சீக்கிரமாக உள்ளே அப்சார்ப் ஆகும். அதனால் ஸ்ட்ராங் கெமிக்கல்ஸ் எதையுமே பெரியவங்கள் போடவே கூடாது. நமக்கு கண் பார்வை குறையிற மாதிரி, எல்லாம் காது இது பண்ணுற மாதிரி, நம்மளோட எல்லாமே வந்து அந்த ageing ப்ராசஸில் போகிற மாதிரி ஸ்கின்லேயும் அந்த மாற்றங்கள் வந்தே தீரும். அதில் ஃபஸ்ட்டு ட்ரைனஸ், ரெண்டாவது ரிங்க்லிங். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த திக்னஸ் குறையும் போது அந்த ரிங்க்லிங் ஃபார்ம் ஆகும். இந்த தண்ணி குடிக்கிற விஷயத்தில் வந்து சிலருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. அவங்கெல்லாம் எவ்வளோ தண்ணி குடிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்பெஷல் மருத்துவர், அதாவது சிறப்பு மருத்துவர்களை ஆலோசித்து அந்த மாதிரி குடிச்சுக்கணும். இப்போ ஜென்ரலாக நம்ம மூணு லிட்டர் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்களோ ஒரு லிட்டர் தான் குடிக்கலாம் அப்படின்னா அதுலேருந்து அப்போ கூட ஒரு நூறு மில்லி எக்ஸ்ட்ரா குடிக்கலாம். அதை கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி குடிச்சுக்கணும். ஸோ இந்த பதிவில் நம்ம வந்து முதியோர்களுக்கு வயதாகும் போது ஆகக்கூடிய சரும பிரச்சனைகளை பற்றி பார்த்தோம். அடுத்து வரும் பதிவில் நம்ம கொஞ்சம் விரிவாக வெயிலால் நமக்கு தோலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி பார்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.